Hi friends, welcome to Bharathi Samayal. Today recipe என்னென்னு பார்த்தீங்கன்னா cauliflower pakoda. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கடையில் மொறு மொறுன்னு நல்லா செஞ்சு பார்த்துருப்பீங்க. இது வீட்டிலே எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக வேண்டாம், ஓரளவுக்கு பெருசாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி வந்து சூடு பண்ணிவிட்டு, தண்ணி சூடானோன்னு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவர் இதோட சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு. இதை நம்ம நல்லா வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து நான் கலருக்காக சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோரியண்டர் பவுடர் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன். அப்புறம் பெப்பர் பவுடர் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன். அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. அப்புறம் 1 டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். அப்புறம் ஆயில் வந்து 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. ஆயில் சேர்த்துறதுனால மசாலா நல்லா உதிராமல் வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துங்க, ரொம்ப சேர்த்த வேண்டாம். இதோட லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், லைட்டாக ஊற்றிட்டு லைட்டாக கலந்து விடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. ரொம்ப தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு கெட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல பதத்தில் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக எடுத்து வச்ச காலிஃப்ளவர் இதோட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலா நல்லா ஒட்டுற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா மசாலா ஒட்டினா தான் நம்ம அதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
மசாலா நல்லா ஒட்டினதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஊற வைக்கலனாலும் பரவாயில்ல, நான் வந்து 2 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டவுடனே திருப்பி விட்டுறாதீங்க, ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். ஏன்னா போட்டவுடனே திருப்பி விட்டிங்கன்னா மசாலா வந்து ஒட்டிக்கும். அதனால் 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஓரளவுக்கு வெந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இப்போ 2 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக பெரட்டி விட்டுக்கலாம். லைட் லைட்டாக பெரட்டி விடுங்க, ரொம்ப இது பண்ணிடாதீங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் வேக விடுங்க. ஏன்னா நம்ம சுடுதண்ணி ஆல்ரெடி போட்டிருக்கனால நம்ம லைட்டாக வெந்து வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கு. கலரும் நல்லா ப்ரௌனிஷ் கலரும் நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா மணமாக நல்லா சூப்பராக இருக்கும். லைட்டாக கருவேப்பிலை போட்டுட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த பேப்பர் மாதிரி வர்ற டைமில் நீங்கள் அந்த காலிஃப்ளவரை எடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் போட்டுட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிளான ரெசிபி தான், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.